அவ்வளோ அழகாக வளர்க்குறாங்க. அப்போ கொஞ்ச நாளில் வளர்த்துக்கு மோசம் அப்பா வந்து ஒரு உடல்நல குறைவால் காலமாயிடுறாரு. அப்புறம் அம்மாவுடைய நிழலில் தான் ரெண்டு குழந்தையும் வளர்றாங்க. அப்படி வளர்கிற மோசம் அப்புறம் குழந்தைகளுக்கும் நல்லா பெரிய ஆள் ஆயிடுறாங்க. இவங்களுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே, ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுறாங்க. அப்புறம் அந்த அம்மாவும் கொஞ்ச நாளில் காலம் சென்று விடுறாங்க, இறைவனடி சேர்ந்துறாங்க அந்த அம்மாவும். அப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நமக்கு சொத்து இருக்கிறத தம்பி ரெண்டு பேரும் சரிசமமாக பிரிச்சுக்கிடுவோம். அம்மா அப்பா ரெண்டு பேருமே நம்மளை விட்டு போயிட்டாங்க, நமக்குள்ளே எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை சத்தம் வரக்கூடாது, அதனால் இருக்கிற சொத்தை சரிபாதியாக பிரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. எல்லாம் வீடு மற்ற சொத்துக்கள்லாம் பிரிக்கிற மோசம் பிரிச்சுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நிலம் இருக்குது, விவசாய நிலம் இருக்குது. அப்போ வந்து அண்ணன் தம்பி சொல்கிறாங்க, எப்போ எல்லாத்தையும் பிரிச்சிட்டோம்னே, விவசாய நிலம் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் எப்பயும் ஒற்றுமையாக விவசாயம் செய்வோம், அதில் என்ன வருதோ ஆளு பாதி எடுத்துக்கிடுவோம்ன்றாங்க. அப்போ அண்ணனும் சரின்றாரு, தம்பி சம்மதம் பண்ணுறாங்க, சரின்றாங்க. அப்போ அந்த ஊர்லேயே அழகாக விவசாயம் பண்ணி நல்லா விவசாயம் நெல் நட்டுருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த ஊர்லேயே ஒரு ராமலட்சுமி மாரி அவ்வளோ ஒற்றுமையாக வருவாங்க. ஊர்லேயே எல்லோரும் பரவாயில்லையே, இவங்க இருந்தால் இவங்களை மாரி வாழணுன்ற அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. அப்போ இவங்க நெல் வந்து ஒரு 200 மூடை நெல் விளைஞ்சிருது. 200 மூடை நெல் விளையவும் அப்போ என்ன செய்கிறாங்க, அண்ணே உனக்கு 100 மூடை எனக்கு 100 மூடைன்னு ரெண்டு பேரும் சரிபாதியாக பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுக்கிட்டு அவங்கவுங்க தானிய கிடங்குல போய் அந்த நெல் மூடையை வச்சுக்கிறாங்க. வச்சுட்டோன்னே அப்புறம் வந்து அன்னைக்கு நெல் பிரிச்சுட்டு நைட்டு போய் அண்ணன் வந்து படுத்து தூங்குறாரு. அப்பா அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை வருது? தம்பி வந்து புதுசாக இப்போ தான் கல்யாணம் அடைச்சிருக்கான், கல்யாணம் முடிச்சதுனால அவனுக்கு வந்து செலவுகள் கூட வரும், நம்ம போய் தம்பிக்கு ஒரு மூடையை வந்து கொடுத்துருவோம், அவன் தம்பி போய் நேரடியாக கொடுத்தா வாங்க மாட்டேன், எதுக்குண்ணே பிரிச்சது பிரிச்சதே வேணாம் முடியும், அவனுக்கு தெரியாமல் அவன் கிடங்கு போய் நைட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிடுறாரு. அப்போ நைட்டு அந்த நள்ளிரவு சரியாக 12 மணி அளவில் என்ன செய்கிறாரு, ஒரு மூடை தூக்கிட்டு வரப்பொழியில் தம்பியுடைய தானிய கிடங்கு நோக்கி செல்றார். சென்று அங்கே போய் தம்பியுடைய கிடங்குல வச்சுறாரு, ஒரு மூடையை வச்சுட்டு வந்துடுறாரு. அப்போ மறுநாள் அண்ணன் எப்பயும் போல வேலையெல்லாம் முடிச்சு செஞ்சுட்டு குளிச்சுட்டு போய் மூடை எண்ணுறாரு. மூடை என்னன்னா அதே 100 மூடை திருப்பி இருக்கு. எப்படிடா நேற்று போய் வச்சோமே ஒரு மூடை குறையணுமே, குறையிலையே எப்படி, அப்போ நம்ம ஒருவேளை சரியாக மூடை எண்ணலையோ அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அதேமாரி நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு மூடையை தூக்கிட்டு போய் தம்பி தானிய கிடங்கு வச்சுட்டு வந்துடுறாரு. அப்போ மறுநாளும் குளிச்சு செஞ்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலைல எண்ணி பார்க்குறாரு மூடை, அதே 100 மூடை இருக்குது. எப்படி 100 மூடை ஒரு மூடை குறையணுமே, 93 மூடை வரணுமே, எப்படி 100 மூடையாக இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு ஆச்சரியமாயிருது. அப்போ மறுநாள் அதே மாதிரி கொண்டு போயிடுறாரு.
அப்போ மறுநாள் அதேமாரி வேலையெல்லாம் முடிச்சு செஞ்சுட்டு போய் மூடை என்றார். அப்புறம் திருப்பி 100 மூடை இருக்குது. என்னடா ஆச்சரியமாக இருக்குது, இப்படி ஒரு மூடை குறையணுமே, எப்படி குறையாமல் இருக்குது அப்படின்ட்டு நினைக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, மறுநாள் சரி இன்றைக்கும் அதேமாரி ஒரு 100 மூடை இன்றைக்கி ஒரு மூடை கொண்டு போவோம், இன்றைக்கி என்ன நடக்கும் பார்ப்போம்னு சொல்லி மறுநாளும் கொண்டு போகிறது இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பௌர்ணமி நிலவு, பௌர்ணமி நிலவில் பட்ட பகலாக வெளிச்சம் இருக்குது. ஒரு தாய்ப்பாலுடைய பிரகாசம் எப்படி இருக்குமோ அவ்வளோ ஒரு வெளிமையாக இருக்கிறது அன்று நிலவு. அதுபோல் வெளிச்சம் தந்து விவசாய நிலம் ஃபுல்லாகவே பட்ட பகலாக தெரியுது. அப்போ ஒரு மூடை தூக்கிட்டு இதே நடந்து போகிறாரு. அப்போ எதுக்கு ஒரு ஆள் மூடை கொண்டு வர மாதிரி தெரியுது. என்னடா எதுக்கு ஒரு மூடை வருது, நம்ம யாருக்கும் தெரியாமல் கொண்டு போகணுமே, யாரும் பார்த்துருவாங்களே கொண்டு கொண்டு போய்க்கே இருக்காரு. கொண்டு போக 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 ரெண்டு பேருக்கும் முகத்தை தெரியுமே வருது. எதுக்கு பார்த்தா தம்பி அவர் ஒரு மூடை தூக்கிட்டு அங்கிட்டு வந்துருக்காரு, இவர் ஒரு மூடை தூக்கி ரெண்டு பேரும் எதுக்கு சமைச்சுக்கிறாங்க. அப்போ தம்பி என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கோம், நமக்கு செலவு கம்மி, அண்ணன் வந்து குழந்தை குட்டியோடு இருக்காரு, அவருக்கு செலவு நிறையா வரும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு மூடை டெய்லி வந்து குழந்தை வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதுதான் விஷயம். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, உள்ளம் நிறைய இந்த மனம் நிறைந்து தானம் தர்மம் செய்தால் அளவு, தர்மத்தின் அளவு என்றைக்குமே குறையாது, இருக்க இருக்க கூடிக்கொண்டே போகும். இன்றைக்கி நிறையா பேர் தர்மம் செய்கிற சார், அது ஒரு மனசில் இல்லாமல் ஏதோ பேருக்கு நாலு பேர் பார்வைக்காக தான் தர்மம் செய்கிறாங்களுடைய உள்ளம் நிறைந்து தர்மம் செய்யவில்லை. நீங்கள் உள்ளம் நிறைந்து மனம் நிறைந்து தர்மம் செய்யுங்கள், உங்களுடைய தர்மம் ஒரு நாளும் உங்களை கைவிடாது. உங்களுடைய தர்மமும் அளவும் குறையாது. உங்கள் செல்வங்கள் குறையாமல் உங்களுக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கும். செல்வம் வந்து தர்மம் செஞ்சு யாருமே கெட்டதாக சரித்திரமே இல்லை. செல்வம் என்றைக்குமே ஒரு தர்மம் செய்ய செய்ய செல்வங்கள் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள்.